இடையில் நடிகர் போல ஆளுங்க, நம்ம சூர்யா போல நடிகர் வந்து வந்து எடுத்தார், ஆனா கைவிட்டார், ஒண்ணுமே பண்ணல. அதை அவர் பண்ணியிருந்தாருன்னா எல்லாரும் கூட சேர்ந்துருப்பாங்க. அதை அவர் தப்புன்னு கீழே போட்டார். அதனால வருங்காலத்துல வந்து இந்த நதியினுடைய போற தண்ணியை வந்து தாகம் அடிச்சா நம்ம வந்து நதியில போய் தண்ணி குடிக்க போலாம்ங்கிற எண்ணத்தை மக்களை கொண்டு வந்து சேர்த்தணும். கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இவ்வளவு விவசாயிகள் நிறைய இருக்கிறாங்க. இந்த நொய்யல் நதிய, அதாவது இந்த நொய்யல் நதி வந்து நம்ம பக்கத்துல தின கிணத்துல தண்ணி வந்தா நம்ம ஏதாவது விவசாயம் பண்ணலான்ட்டு கிணத்துல தண்ணி வருது, ஆனா சாக்கடையே கிடக்குது. எடப்பாடியார் வந்து ஒரு அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார், அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை. அவர் தான் நிறைவேற்ற முடிஞ்சது, அவர்னாலதான் முடிஞ்சது. ஆகையால் இந்த திட்டத்தையுமே அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று சட்டமன்றத்தில் இந்த ஒரு நொய்யல் நதியை சீரமைப்பு படுத்தி இந்த நொய்யல் நதியை பாதுகாக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவரான அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் சட்டமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கிறோம். மங்களம் என்னும் மங்களகரமான ஊரில் நம்ம எல்லாம் வசித்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா நதியானது, நொய்யல் நதியானது வேலூர்ல இருந்து ஈரோடு வரை ஒரு சந்திப்பு. கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், அடுத்து ஈரோடு மாவட்டம், இந்த மூன்று மாவட்டத்தையும் இருக்கக்கூடிய இந்த நொய்யல் நதியானது அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனைத்து ஊர் மக்களுக்கும் பயன்பாட்டில் உள்ள வகையாக அந்த காலத்துல இருந்திருக்குது. அதுல பாத்தீங்கன்னா இந்த தண்ணி ஊற்று எடுத்து குடிச்ச காலம்லாம் உண்டு, வரலாறும் இருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஒரு நதியானது ரொம்ப சீர்கெட்டு அஸ்தி கரைக்கிறதுக்கு அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் வந்து இறந்தாங்கன்னா, யார் இறந்தாலும் அஸ்தி கொண்டு போய் கரைச்சாங்கன்னா கல்லா மாறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது, வரலாறும் இருக்குது. அந்த வகையில இந்த நதியானது தூர்வாரப்பட்டு நல்ல நிலையில இருக்கிற மாதிரி நம்ம வந்து எல்லாம் பண்ணணும்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. பல ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை யாருமே கவனத்தில் எடுக்கல, இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. இடையில நடிகர் போல ஆளுங்க, நம்ம சூர்யா போல நடிகர் வந்து வந்து எடுத்தார், ஆனா கைவிட்டார், ஒண்ணுமே பண்ணல. அதை அவர் பண்ணியிருந்தாருன்னா எல்லாரும் கூட சேர்ந்துருப்பாங்க. அதை அவர் தப்புன்னு கீழே போட்டார். அதனால வந்து நதிநீர் சீரமைப்பு அப்படிங்கிற தலைப்புல வந்து எடுத்து கொண்டு வந்து இதை பண்ணியிருந்தோம்னா இந்த நதியும் வந்து குடிக்கிற தண்ணி போல இருக்கணும்.
நதிநீர் சீரமைப்பு.
வருங்காலத்துல வந்து இந்த நதியினுடைய போற தண்ணியை வந்து தாகம் அடிச்சா நம்ம வந்து நதியில போய் தண்ணி குடிச்சு போலாம்ங்கிற எண்ணத்தை மக்களை கொண்டு வந்து சேர்த்தணும். அந்த மாதிரி வந்து பண்ணணும்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. நீண்ட காலமாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா வந்து தாய்மார்கள், பெரியவர்கள், விவசாயிகள் இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், இவ்வளவு விவசாயிகள் நிறைய இருக்கிறாங்க. இந்த நொய்யல் நதிய, அதாவது இந்த நொய்யல் நதி வந்து நம்ம பக்கத்துல தின கிணத்துல தண்ணி வந்தா நம்ம ஏதாவது விவசாயம் பண்ணலான்ட்டு கிணத்துல தண்ணி வருது, ஆனா சாக்கடையே கிடக்குது. தண்ணி ஒரு துர்நாற்றம் மாதிரி இருக்குது. விவசாயம் செழிக்கிறது வரவே இல்லை. விவசாயம் வந்து இந்த ஏரியாவில் விவசாயம் பண்றதே இல்லை. மக்கள் வந்து விவசாயத்தையும் மறந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அவல நிலைக்கு போயிடுச்சு. ஆகையால் நம்ம வந்து இப்ப என்ன பண்றோம்னா இந்த இந்த ஒரு நதியை வந்து தூர்வாரி பொதுமக்கள் சார்பாக நிறைய பசங்க வாலிபர்கள் எல்லாம் வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, இந்த வழியில வந்து செல்லவே முடியலைங்க, எல்லாம் பார்த்து ஏதோ ஒரு வழியில நம்ம சுத்தம் பண்ணி ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும். அவல நிலையே கிடக்கு பாருங்க, பூரா குப்பை, பூரா குப்பையை கொண்டாந்து நொய்யல போட்டா எப்படி வந்து விவசாயம் பண்ண முடியும்? அந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. துர்நாற்றம், பயங்கரமான துர்நாற்றம், வியாதி வருது நிறைய, பூரா வியாதிகள் நிறைய வருது. இந்த புண்ணியமான இந்த திருக்கோயில்கள் நிறைய இருக்குது.
சரி, பொதுமக்கள் சார்பா இந்த போராட்டம் சொல்றீங்க. இப்ப வந்து நீங்க சார்ந்து இருக்கிற கட்சி சார்பா ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா நீங்க?
நான் சார்ந்த கட்சி சார்பாக வந்து இங்க இந்த இடம் வந்து பல்லடம், திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடமா இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோட கருத்து கொண்டு, மாவட்ட செயலாளர் அவருடைய கருத்துக்கும் கொண்டு கவனத்தில் கொண்டு, அடுத்தபடியாக வேலுமணி அண்ணன் அவருடைய கவனத்தில் கொண்டு, எடப்பாடியார் வந்து ஒரு அருமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார், அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை. அவர் தான் நிறைவேற்ற முடிஞ்சது, அவர்னாலதான் முடிஞ்சது. ஆகையால் இந்த திட்டத்தையுமே அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று சட்டமன்றத்தில் இந்த ஒரு நொய்யல் நதியை சீரமைப்பு படுத்தி இந்த நொய்யல் நதியை பாதுகாக்க வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவரான அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் சட்டமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கிறோம். அது நாங்கள் எல்லாம் வலியுறுத்தியிருக்கிறோம் நொய்யலாறு திட்டத்தை. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். அதன் அடிப்படையில் நான் சார்ந்த என்னுடைய நான் சார்ந்த அனைத்து தரப்பிலும் விவசாய பெருங்குடி மக்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், முக்கியமாக இளைஞர்கள் வந்து அனைவரும் இதில் கலந்து கொண்டு வரும் ஐந்தாம் தேதியிலிருந்து உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்படும்.
அதாவது அஞ்சாம் தேதியில இருந்து இருக்க போறீங்களா? அஞ்சாம் தேதி மட்டும் இருக்கிறீங்களா? தொடர்ந்து.
அஞ்சாம் தேதியிலிருந்து தொடர்ந்து உண்ணாவிரதம், அஞ்சாம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரதம் பல கட்டமாக காலையில், மாலையில், அடுத்தடுத்த நாள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளுக்கும் அரசாங்கம் கையில் எடுக்கும் வரை இது தொடர்ந்து நடக்கும். இந்த தொடர்ந்து உண்ணாவிரதம் நடக்கும்.